நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? Yes, very good time. இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம எவ்வளோ ஃபீலிங்ல இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதுல முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். எதையுமே விதி அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாது கன்னிராசி அன்பர்களே. ஒரு சில இடத்துல நாமளும் காரணமா இருக்கிறோம். எல்லாமே விதி மேல பழிய போட்டுட்டு போயிட்டோம்னா அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே விதி காரணம்னா நம்ம உடந்தையே இல்லாத மாதிரி இருப்போம், ரொம்ப நல்லவங்களா தெரியும். பெரும்பகுதி கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையும் விதி மேல பழி போடாதீங்க. அப்ப யார் மேல பழி போடுறது? நீங்க கேட்கறது எனக்கு நல்லா புரியுது. காலம் உணர்த்தக்கூடிய பாடத்தை சரியா புரிஞ்சிக்கலைங்கிறத நம்ம மேலதான் நம்ம முதல்ல பழி போட்டுக்கணும். நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன், நான் ஏதோ இந்த ஆளை நம்பியிருக்கிறேன், நான் ஏதோ செய்யக்கூடாத செஞ்சிருக்கிறேன், நான் இந்த இடத்துல இப்படி மாறி போயிருக்கலாம், இப்படி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது இதை யோசிக்க வைக்கிறதுக்காக நிவர்த்தி ஆகிறார். இப்படி ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரும் பொழுது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில. நீங்க எதை ரொம்ப பயப்படுறீங்களோ, எது உங்க குடும்பத்துல நடந்துக்கவே நடக்காது, நடக்காம போயிடும் அப்படி நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ரொம்ப பயந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும். பிரச்சனையா வரும்னு எதிர்பார்க்கிற விஷயங்கள் பிரச்சனை இல்லாம போகும். இதை இந்த சனி பகவான் இந்த நேரத்துல உங்க மன ரீதியாகவே மாத்த போறார். அப்ப உங்க குடும்பத்தில் இருக்கிற உறவுகளை பத்தியும் உங்க தொழில இருக்கக்கூடிய பார்ட்னரை பத்தியும் சில உண்மைகள் இந்த நேரம் தெரிய போகுது. சனி பகவான் என்ன பண்ண போறார்? சில உண்மைகளை உங்களுக்கு கொடுக்க போறார். பக்கம் பக்கமா பெரட்ட போறார். இப்போ எல்லாத்தையும் பிரிச்சு மேய போறார். பிரிச்சு மேயறனா என்ன? எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கொடுத்துருவார். இதை அந்த பார்ட்ஸை எல்லாம் சரியா உண்டாக்கி சரிப்படுத்தி ஒரு வண்டியா ஓட்ட வேண்டியது இப்ப நம்ம கடமை. இந்த கடமையை இப்ப நீங்க சரியா செஞ்சே ஆகணும் கன்னி ராசிக்காரர்களே. இதுக்கு யார் சப்போர்ட் பண்றான்னா காலம் சப்போர்ட் பண்ணும். காலம்தான் சனி பகவான். சனி பகவானோட நோக்கமும் அதுதான்.
ஏன்னா என்னுடைய பிள்ளைகள் இந்த காலகட்டத்துல ஒரு அங்கீகாரம் பெறணும், ஏமாந்துகிட்டே இருக்கக்கூடாது, எல்லாமே விதின்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க வந்து வருத்தப்படுறாங்க அப்படின்னு சனியும் நினைக்கிறார், இந்த மணியும் நினைக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுல என்ன ஆயிடுது, நம்ம ஜாதகத்துல சில மிஸ்டேக் இருக்கும். நம்ம பிறப்புலையே பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்துல சனி பகவான் சில இடங்கள்ல நம்மளை மாத்தி யோசிக்க, அதாவது அவர் ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஜாதகத்தை ஒன்ஸ் நம்ம சரியாவும் பார்த்துக்கிட்டு இந்த சனி வக்கர நிவர்த்தியில ஒரு புதிய திட்டத்தை போட்டுக்குங்க. என்ன திட்டம்? யாருக்கிட்ட எப்படி பழகணும், குடும்பத்தில் உள்ள உறவுகளை எப்படி புரிஞ்சுக்கணும், நாம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை அவன் தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்க குடும்பத்துல உங்க ரொம்ப நெருங்கின உறவு, அவன் உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். அவனை நேரடியா டேஞ்சரா நீங்க பாத்திரக்கூடாது, அவனை நீங்க நம்புற மாதிரியே நடிக்கணும். இதுதான் முதல் செய்தி. எல்லா உறவுகள்கிட்டையும் நீங்க ரொம்ப பாசமாக அன்பாக எப்பயுமே இருப்பீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இது எல்லாம் நடிப்பாக முதல் ஸ்டேஜ்ல இருக்கணும். ரெண்டாவது ஸ்டேஜ்ல இது உண்மையா இருக்குங்கிறது உங்களுக்கு மட்டும் தெரியணும், அவங்களுக்கே தெரியக்கூடாது. அப்பதான் நீங்க மீண்டு வரலாம். நீங்க மூணாவது ஸ்டேஜில் அதை நீங்க வெளி காட்டிட்டீங்கன்னா அவங்க உங்களை மொட்டை அடிச்சிருவாங்க, உங்களை மங்களம் பாடிடுவாங்க. அதனாலதான் நிறைய நண்பர்களால உறவுகளால கைவிடப்பட்டவர்கள்னு சொன்னா கன்னிராசியை முதல்ல காட்டுறது தான் காரணம். என்ன காரணம்னா நம்ம இந்த மூணாவது ஸ்டேஜ்ல மிஸ் ஆயிரும். நான் அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் உங்க மனசுக்குள்ளே இருக்கட்டும். கெட்டவனாக இருந்தாலும் வெளிக்காட்டாதீங்க. ஏன்னா வெளிக்காட்டுறதுனால என்ன ஆகும்னா அவன் ரொம்ப கெட்டவனாயிடுவான், உங்களை இடைஞ்சல் பண்ணுவான். நிறைய இடைஞ்சல்களை நீங்க சந்திப்பீங்க. அப்புறம் எதிராளியாக இந்த எதிராளிகளை வளர்த்து விட்டு வீணா போறதுலயே கன்னிராசி முதலிடம். ஏன்னா நீங்க அவன் எதிரி, அந்த எதிரி என்ன பண்ணுவோம், ஓவராகவும் நீங்க அட்டாக் பண்ணக்கூடாது, ஒதுங்கிதான் நீங்க போகணும். சார் என்கிட்ட நீதி இருக்கு சார், நியாயம் இருக்கு சார், நீங்க கோர்ட்டுக்கே போனாலும் உங்க கேஸ் மட்டும் 10 வருஷம் இழுக்கும். அது பங்காளி பிரச்சனையா இருந்தாலும் இழுக்கும், பண பிரச்சனையா இருந்தாலும் இழுக்கும். கடைசியில நீங்க மன்னிப்பு கேட்டுட்டு வாபஸ் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதே நீங்க சக்சஸ் ஆகணும்னு சொன்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் படியே அவனுக்கு நீங்க அவனுடைய பலம் தெரியாத மாதிரி இருந்துக்கணும். அவனை டைரக்டா எதிர்க்க கூடாது, ஆனா அவங்ககிட்ட இருந்து ஒதுங்கணும். அவனை வீழ்த்துவதற்கு ஒரு சக்கர வியூகம் நீங்க வகுக்கணும். இது தப்பு இல்லைங்களான்னு கேட்கலாம். தப்பே கிடையாது. 4 பேரும் நல்லா இருக்கணும்னா ஒரு விஷயம் செய்யறதுல தப்பு இல்லை இல்லையா? அப்படித்தானே?
நம்ம நல்லவனா கெட்டவனான்னு யாரும் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நல்லவன் கெட்டவன் மாறிக்கிட்டே இருப்பான். அதை தெரிஞ்சுங்க. பர்மனண்டா ஒருத்தன் நல்லவனா இருக்க முடியாது, பர்மனண்டா ஒருத்தன் கெட்டவனா இருக்க முடியாது. எல்லாமே சூழ்நிலை தான். பர்மனண்டா நல்லவனா இருந்தா அவன் பேர் இளிச்ச வாயின்னு பேரு. பர்மனண்டா கெட்டவனா இருந்தா அவன் பேர் துரோகின்னு பேரு. அதில் மக்கள் பட்டம் கொடுக்கறதெல்லாம் டக்குன்னு கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் எந்த பல்கலைக்கழகமும் போக வேண்டாம். ஆமா, பட்டம்லாம் பட்டு பட்டுன்னு மக்கள் கொடுப்பாங்க. அப்புறம் கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்மளை அப்படியே முத்திரை குத்தி ஒரு இடத்துல உட்கார வச்சிருவாங்க. முத்திரை குத்தி உட்கார வச்சது யாருடான்னு பார்த்தா நம்ம பக்கத்துல உள்ளவனை தான் இருப்பான். அதுக்குதான் ஐயா இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சனி வக்கர நிவர்த்தி நம்மளுக்கு இதெல்லாம் புரிய வைக்கும். அப்ப இன்னிலிருந்து என்னன்னா ஸ்மார்ட் திட்டங்கள், ஸ்மார்ட் நகரங்கள்லாம் கவர்மெண்ட் உருவாக்குதே. எதுனா எப்படி ஒரே வெளியில பாத்தீங்கன்னா குப்பை கூலம் எது இருந்தாலும் வெளியில தெரியக்கூடாது. அதுக்கு பேர் தான் ஸ்மார்ட். அழகா இருக்கும். பாத்துறீங்களா? ஏதாவது ஒரு குப்பை தெரியுமா? ஒரு தெரு வந்து கவர்மெண்ட் நல்லா எடுத்திருக்கோம் அப்படின்னா அந்த தெருவில் குப்பை இருக்காது. அப்ப அதோட கழிவுகள் எங்க போகுது அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இப்போ ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுல தான் நம்ம பலத்தை காட்ட போறோம். கன்னிராசிகள் வீழ போறதில்லை, எழ போறீர்கள். சனி வக்கர நிவர்த்தி பல சூட்சமமான யோசனைகளை உங்களுக்கு கொடுக்க போறார்.